இன்புற்று வாழ்க
அந்த பொண்ணு.
சரி, சும்மா உட்காருவாங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
சிவமகா வாலை சித்தனுடைய அருள் பெரும் ஆற்றலால் இவ்வுலகில் வழங்கப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் அம்பாளின் ஒட்டுமொத்த அம்சமாய் அனைத்து தேவர்கள் தெய்வங்களுடைய அம்சமாய் யாம் வாளை வந்து ஆசி உரைக்கின்றோம். நீர் உரைத்தாயே சீடாய், யாம் சிறு வயதிலிருந்து பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஓர் ஓர் பெண் தெய்வத்தை அம்பாளாக ஆத்தாளாக உரைத்தோம். அவளிடம் கெண்டு சென்று கெஞ்சினோம், கதறினோம், எல்லாம் எமக்கும் தெரியும். அதை உணர்ந்ததாலேயே இப்பாலனுக்குள் இருந்து யாம் கண்ணீரை விட்டு கொண்டிருக்கின்றோம். இப்பாலனும் உணர்கின்றான், எதற்கு இவ்வளவு கண்ணீர் உள்ளிருந்து வருகின்றது என்று. எல்லாம் உம்மை உம் ஆத்தாள் உள்ளிருந்து கண்டதினால் வந்தது என்ற நிலைதனை இப்பாலனுக்கு உரைத்து, எம்போல் எம்முடைய வாழையினுடைய ஒட்டுமொத்த அம்சமாயிருக்கும் இப்பாலகிக்கும் நல்லாசிதனை யாம் வாளை வழங்கி இவளுடைய உடல் நிலையில் உள்ள அனைத்து குறைபாடுகளும் சரியாகி இவருடைய நடனமானது எல்லாம் வல்ல அவ்விறைவனாய் நீங்கள் நினைக்கின்ற சிவபெருமானுடைய அவ்வாட்டத்திற்கை விட மிஞ்சுகின்ற மிக பெரும் நடன நிகழ்வுதனை நிகழ்த்தும் அளவிற்கு இவளுடைய ஆட்டமானது அண்டங்களை ஆட வைக்கும் அளவிற்கு அருள் ஆற்றல் மிக்க நடனமாய் நடந்தேறும் என்று யாம் வாளை அகமகிழ்வோடு இப்பாலகிக்கு யாம் இப்பாலன் உடலில் இருந்து ஆசிதனை வழங்குகின்றோம். ஈரேழு 14 லோகங்களை எல்லாம் கட்டி ஆளுகின்றான் எம் அகத்தியன் மைந்தன். அவனும் உரைக்கின்றான், சிவமகா வாலை சித்தனை வைத்து யுகமதை மாற்றிவிடலாம் என்று மாற்றிவிடலாம் என்று. ஞானும் நினைத்தேன், மாற்றிவிடுங்கள், எப்படியாவது மாற்றிவிடுங்கள், ஆனால் இதுபோல் அப்பாவிகள் யாரும் மாண்டிவிடக் கூடாது என்று அன்னை உரைத்த உரைக்காக அகத்தியன் அகமகிழ்வு அடைந்து சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து யுகமழியா யுக மாற்றம் அதை நடத்தி கொண்டு இருக்கின்றான் என்பதை வாளை அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். ஏன் வாழையாய் வந்து உரைக்கின்றோம் என்றால், அவள் வேண்டியது ஒவ்வொரு ஒவ்வொரு பெண் தெய்வங்கள். அப்பெண் தெய்வங்களை எல்லாம் அடக்கிய ஓர் பேர் உரு வேண்டும் அல்லவா? அதுவே யாம் வாழையாய் வந்து உரைக்கின்றோம். சீற்றங்கள் ஏதுமில்லை, எல்லாம் உள்ளுக்குள் இருக்கும் பேரானந்தம் என்பதையே உரைத்து உம் போல் சீடர்கள் இனி வருங்காலங்களில் எம்மை நான் இங்கு இருக்கின்றேன் என்பது கூட தெரியாது ஆங்காங்கு என்னை கண்டு வணங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் யாம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்களும் இச்சபை நாடி வருகின்ற வேளையில் அருகில் இருக்கும் நூல்களில் இருந்தும் யாம் வந்து ஆசி உரைப்போம் என்ற அருள் ஆற்றலான ஆசிதனை யாம் வாலை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்கி, அன்று என்னை நாடி வரும் சீடர்கள் விரைவில் நாடி வருவதற்காக நல்ல ஆசிதனையும் யாம் வாழையாய் வழங்கி, நங்கையே நீர் உரைத்தாயே 16 வயதில் யாம் பெரியவள் ஆனோம் என்பது அது ஒன்றும் தவறல்ல. உண்மையில் அதுதான் சரியான வயது என்று யாம் உரைக்கின்றோம். 16 வயதில் ஓர் பெண் ஆனவள் அவளுடைய நிலை உயர் நிலைதனை அடைகின்ற அந்நிலையே சரியான நிலை. அந்நிலையை தருவதற்காக உமக்கு யாம் தந்த சில நிலை பிரச்சனை நிலைகள் என்று நீ நினைத்த அவையெல்லாம் உம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையினால் வந்தாலும் கூட அவற்றை எல்லாம் நீர் எம்மீது கொன்ற பற்றினால் அதை உம்மை பற்றாமல் அகற்றிய நிலைக்கு யாம் ஆனந்தம் அடைகின்றோம். ஒவ்வொரு நாளும் யாம் உன்னை கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். உன்னை மட்டுமல்ல, உம் இல்லத்தார் யாவரையும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இக்குழந்தை இரவில் வந்து யாம் மாற்றிவிட்டோம் மாற்றிவிட்டோம் என்று புலம்பியது சிவமகா வாலை சித்தன் உரைத்தது போல அது யாமே என்று உரைக்கின்றோம். அவ்வாறு எதை யாம் மாற்றினோம் என்றால், உம் இல்லத்தில் உமக்கு நடக்கவிருக்கின்ற அம்மாறுதல் நிலைகள் அதை உரைக்க எண்ணாது அதனை யாம் மாற்றிவிட்டோம் என்பதை மட்டும் தெரிந்து கொள்க. உம்முடைய காலில் வந்த ரண நிலையானதும் வெகு விரைவில் குணமாகி இரு கால்களோடு உம் குழந்தை எவ்வாறு நடனமாடுகின்றதோ அவளுடைய பலமான கால்களினால் அதுபோல் நீனும் நடந்து வருகையில் சிவனுடைய கால்கள் போல் பலமான கால்களாய் நடந்து வருவாய் என்ற நல்ல ஆசிதனையும் யாம் வாளை வழங்கி, உம்மோடு வந்த சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிதனை வழங்கி, இப்பாலனை எதற்காக அம்பாள் அமர்த்தி வைத்தாள் என்று வாலை சித்தனுக்கு யாம் ஒன்றை உரைக்கின்றோம். இச்சிவ சபையில் வருகின்ற ஒவ்வொருவனும் யாம் ஆசான் இடத்தில் அமர வேண்டும், ஆசானாய் அமர வேண்டும் என்ற நிலையிலேயே ஒவ்வொருவனும் வருகின்றான். அந்நிலைதனை வேறு அறுக்கவே இவ்வாளனுக்கு நூல்தனை பகிர்ந்தீர். ஆனால் உமக்கு தெரியும், இவ்வாளனுக்கு தெரியா ஓர் நிலைதனை யாம் உரைக்கின்றோம். உமக்கு பொதிகை தனியிலிருந்து ஒருவன் வருவான்.
அவன் உம்மோடு இருந்து இச்சிவ சபை உயர உணர்த்துவான் என்ற நிலைதனை இவனுக்குள் யாம் இப்பொழுது அவ்விடத்தில் இருந்து உணர்த்தினோம். ஆனால் அதனை இவன் புரிந்து கொள்ளாது யாம் ஏதோ இங்கேயே சிறைப்பட்டு விடுவோமோ? சிறைப்பட்டு என்பது பேர் வார்த்தை இருந்தாலும் உரைக்கின்றோம். இவனுடைய மனநிலையானது இவனுடைய வயதிற்கு ஏற்றாற்போல் அந்நிலையில்தான் இருக்கும். எனவே இவனுக்கு பக்குவமாய் அனைத்தையும் எடுத்து உரைக்க இவனை உம்மை போல் உமக்கு அகத்தியன் எடுத்து.